எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகக்கூடிய இராவண காவியம் இந்த தலைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில், நியூ புக்கில் 9th தான் வந்து கவர் ஆகுது. ஓல்டு புக்கிலலாம் எங்கேயும் கவர் ஆகலை. ஓகேவா? இதை நம்ம இந்த ரெண்டு பக்கத்தை நம்ம படித்தாலே இந்த தலைப்பை வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிடலாம். இது போல் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு தலைப்பையும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கம்பைல் பண்ணி நம்ம தனித்தனி வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். இதுக்கு பகுதி ஆ அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதாவது சிலபஸில் பகுதி ஆன்னு ஒரு பகுதி இருக்கும், அதை நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? இராவண காவியம் இது எழுதுனது புலவர் குழந்தை. ஓகே, நுழையும் முன்னை பொறுத்த வரைக்கும் இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதுவுமே கிடையாது. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு குறிஞ்சி நிலத்தை பற்றி பாடியிருப்பாங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும். ஓகேவா? அதை பற்றி நீங்கள் மலை அதை வந்து பார்த்தோம்னா இமேஜினேஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாடல் வந்து பார்க்கலாம். அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அழகிய அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால் அப்படிங்கிறதான் இந்த பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? அருவிகள் பறையாய் ஒலிக்கும். அருவிகள் அப்படிங்கிறது பறையாய் ஒலிக்குமா. பைங்கிளி தான் அறிந்த தமிழிசை பாடும். பொன் போன்ற அழகிய மயில் தன் அருமையான சிறகினை விரித்து ஆடும். இக்காட்சியினை பூக்கள் நிறைந்த மரக்கிளைகளில் அமர்ந்திருக்கும் குரங்கினம் மருட்சியுடன் பார்க்கும். அருவிகள் இருக்கு, அதாவது ஒரு மலை இருக்கு இல்லையா, அந்த மலையிலேருந்து அருவி வரும். அந்த அருவி வரக்கூடியது வந்து பார்த்தோம்னா எப்படி ஒலிக்குமா, ஒரு பறை மாதிரி வந்து ஒலிக்குமா. ஓகே, பைங்கிளி வந்து பார்த்தோம்னா தான் அறிந்த தமிழ் இசை வந்து பாடுமா. கிளிகளை வந்து பார்த்தோம்னா அந்த மலைப்பகுதிகளில் தான் அறிந்த அந்த இசைகள்லாம் வந்து பாடுமா, அந்த மாதிரி இருக்குமா. அடுத்து பொன் போன்ற அழகிய மயில் தன் அருமையான சிறகினை விரித்து ஆடுமா. அந்த மலையில தானே மயில் இருக்கும், அது வந்து தன்னுடைய சிறகினை விரித்து ஆடுமாங்க. இந்த காட்சிகள்லாம் பூக்கள் நிறைந்த ஒரு மரக்கிளையில் உட்காந்துருக்கக்கூடிய அந்த குரங்கு வந்து மிரட்சியுடன் பார்க்கும் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். ஓகேவா? அடுத்து குறிஞ்சி நிலத்தில் இன்னொரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. என்னது? அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவனச் சோற்றின் நாற்றமும் படுபடு காந்தலின் மனமும் தோய்த்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே அப்படின்றதான் இந்த பாடல். ஓகேவா? இதோடைய பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? அதாவது தீயிலிட்ட சந்தன மர குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும் உலையிலிட்ட மலை நெல் அரிசி சோற்றின் மணமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருட்கள் மனம் கமழ்ந்து காணப்பட்டன. ஓகேவா? இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, அதாவது ஒரு விறகடுப்புன்னு வச்சுக்கலாமா, ஒரு தீயிலிட்ட சந்தன மர குச்சிகள், தீயில வந்து ஒரு சந்தன மர குச்சிகளை வந்து இடுறாங்க. அடுத்து அகில் மரம், அகிலை வந்து இடுறாங்க. ஓகேவா? இதோடைய வாசனைகள்லாம் அங்கே வந்து வருதான். அது மட்டும் இல்லாமல் உலை இருக்குல்லையா, அந்த உலையில இட்ட அந்த மலை நெல்லரிசி சோற்றோடைய மனம் வந்து வருமா. காந்தல் மலர் வந்து அந்த மலைப்பகுதியில் இருக்கும். ஓகேவா? அந்த காந்தல் மலருடைய ஆழ்ந்த மனம் வந்து இருக்குமா. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பரவி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய பொருள்களும் மனம் கமழ்ந்து வந்து காணப்படுமா. இதுதான் வந்து பார்த்தோன்னா குறிஞ்சி நிலத்தை பற்றி வந்து பார்த்தோன்னா புலவர் குழந்தை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து சொற்பொருள் பார்த்துடலாமா? மைவனம் அப்படிங்கிறது மலை நெல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? மைவனம்னா மலை நெல். முருகியம் அப்படின்னா குறிஞ்சி பறை, முருகியம்னா குறிஞ்சி பறை. பூஞ்சினைனா பூக்களை உடைய அந்த கிளை, அதில் தான் குரங்கு உட்காந்துட்டு பார்க்கும்னு சொல்லியிருப்போம் இல்லையா. சிறைனா இறகு, மயிலுடைய சிறையை பற்றி சொல்லியிருப்பாங்க, இறகு. சாந்தம் அப்படின்னா சந்தனம். ஓகேவா? அவ்வளோதான், குறிஞ்சி நிலம் வந்து கவர் ஆயிடுச்சு. அடுத்து முல்லை நிலம். முல்லைனா என்னது அப்படின்றத இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. முல்லை அப்படிங்கிறது ஒரு காடு. ஓகே, ஃபஸ்ட்டு பாடல் வந்து பார்த்துடலாம். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாயிசை பாடமும் பழமும் தேனும் தன் தேயிசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குறு அருகு அணைக்குமால். ஓகேவா? அந்த மூணாவது பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாகனவாய் பறவைகளும் குயில்களும் அழகு மிக்க வண்டுகளும் பாவிசைத்து பாடின புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் முக்கனியும் தேனும் சேகரித்து கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். ஓகேவா? அதாவது நாகனவாய் பறவைகள் இருக்கும், அடுத்து குயில்கள், இதெல்லாம் வந்து அழகுமிக்க வண்டுகள், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இசைத்து வந்து பாடுமா. எங்கே? இந்த காட்டு பகுதியில். புகழ்பெற்ற முல்லை நில மக்கள், முல்லை நில மக்களோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆயர், ஆய்ச்சியர்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த ஆயர் வந்து பார்த்தோன்னா முக்கனி, முக்கனி அப்படிங்கிறது மாப்பழா வாழை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா தேன், இதெல்லாம் சேகரித்து கொண்டு இந்த முக்குழல் இசையால் வந்து பார்த்தோன்னா மேயக்கூடிய பசுக்கள், இந்த காட்டில் பசு வந்து மேயும், அந்த மேயக்கூடிய பசு கூட்டங்களை வந்து ஒன்று சேர்த்தாங்களாம். எது? முக்கனி தேனெல்லாம் சேகரித்து முக்குழல். அந்த முக்குழல் அப்படிங்கிறது கொன்றை குழல், ஆம்பல் மேலே இருக்கும். மூன்று வகையான குழல்கள், அதாவது கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியனவற்றால் ஆன குழல்கள் அப்படின்னு இந்த இருக்கு பாருங்க. ஓகேவா? பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாய் இசை பாடமும் பழமும் தேனும் தேயிசை பெறும் கடறு இடையறி முக்குழல் ஆவினம் ஒருங்கொரு அருகு அணைக்குமால். ஓகேவா? அடுத்து நாலாவது பாடல் பார்த்துடலாம். முதிரையும் சாமையும் வரகும் மெய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சு ஓடுமே. ஓகேவா? காடு, அதை நல்லா இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நாலாவது பாடல், முதிரை சாமை கேழ்வரகு மணி போன்ற குதிரை வாளி நெல் ஆகியனவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து களத்தில் குன்று போல வந்து குமிச்சு வச்சுருப்பாங்களாம். கதிரடிக்கு அந்த அதிர்வு தரக்கூடிய அந்த ஓசையை கேட்டு மான்களை வந்து அஞ்சு ஓடுமா. அந்த காட்டு பகுதியில் மான்கள் வந்து அஞ்சு ஓடும். அதை தான் உலை அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பாடல் வந்து சொல்லியிருப்பாங்க. உலை அப்படிங்கிறது ஒரு வகையான மான். ஓகேவா? சொற்பொருள் முழுசாக வந்து பார்த்துடலாமா இந்த ரெண்டு பாடலுக்கும்? பூவை அப்படின்னா நாகனவாய் பறவைகள். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பழம் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அடுத்து முக்குழல் அப்படிங்கிறது கொன்றை, ஆம்பல், மூங்கில் இந்த மூன்று குழல்கள்லாம் வச்சு பசுக்களை வந்து ஒன்று சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பொலி அப்படின்னா தானிய குவியல். குலை அப்படிங்கிறது ஒரு வகை மான், இப்போ தான் பார்த்துருந்தோம். ஓகே, அடுத்து பாலை நிலத்துக்கு போயிட்டாங்க. பாலை அப்படிங்கிறது மணலும் மணல் சார்ந்த இடமும், அதாவது பாலைவன பகுதி. இது நல்லா இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சாவது பாடல் என்ன அப்படின்னா, மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறியி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவு தாய்மை மீதுர நன்னரில் வலிய சென்னாய் உயங்குமே அப்படிங்கிறதான் இந்த பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொடிய பாலை நிலத்து வெயிலில் வந்து பார்த்தோன்னா வெப்பத்தை வந்து தாங்க இயலாத சென்னாய் குட்டி இருக்கு இல்லையா, அதோடைய வாய் வந்து மிகவும் உலர்ந்து குளறியது. இதனை கண்டு அதன் தாய் வருந்தியது. குட்டி இளைப்பாற எங்கும் நிழலில்லை. எனவே கடும் வெயிலில் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டியை வந்து இளைப்பாற செய்தது. அந்த கொடி அந்த பாலை நிலத்தோடைய அந்த வெயிலுடைய வெப்பத்தை வந்து தாங்க முடியாமல் சென்னாய் குட்டி வந்து பார்த்தோம், சென்னாய் குட்டி அதோடைய வாய் வந்து பார்த்தோன்னா மிகவும் வந்து உலர்ந்து குளர்னதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதனை பார்த்துருக்கக்கூடிய அதோடைய தாய் இருக்கு இல்லையா, அந்த சென்னாயுடைய தாய் வந்து வருந்தி குட்டி வந்து இளைப்பாற வந்து எங்கும் நிழல் கிடையாது. அதனால அந்த கடுமையான வெயிலில் தன்னுடைய நிழலில் தன்னுடைய குட்டியை வந்து இளைப்பாற வந்து செய்ததான். இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த பாடலுடைய பொருள், ஐந்தாவது பாடலுடைய பொருள். ஓகேவா? இதெல்லாம் எங்கே நடக்குது? பாலை நிலத்தில். அந்த வெயிலுடைய இதை தாக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து கடிக்கமல் மராமலர் கண்ணி அம்சிறார் படிக்குற எடுத்து கோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. ஓகேவா? உலை வந்து அஞ்சு ஓடுமே அப்படிங்கிறது மான் வந்து எங்கே ஓடும்? முல்லை நிலத்தில். பருந்து வந்து எங்கே பயந்து ஓடும் அப்படின்னா பாலை நிலத்தில். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எத்தனாவது பாடல் இது?
ஆறாவது பாடல். ஓகே. சிறுவர்கள் நன்கு மனம் வீசும் மராமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். அந்த பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் மாலையை வந்து அணிஞ்சிருப்பாங்களாம். என்ன மலர் மாலை அப்படின்னா மராமலர் மாலைகளை வந்து பார்த்தோன்னா அணிஞ்சிருப்பாங்களாம். எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினர். அந்த எருதோட கொம்பு போல வந்து ஒரு காய் இருக்குமா, பாலைக்காய். அதை வந்து நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்களை வந்து ஒரு கோலை வச்சு அடித்து அதை விளையாடுவாங்களாம், ஒரு விளையாட்டு. அவ்வோசையை வந்து கேட்டிருக்கக்கூடிய அந்த பருந்து இருக்கு இல்லையா, அது வந்து அச்சத்தோட பறந்து ஓடுமா. ஓகேவா? இது வந்து பாலை நிலத்தில் நடக்கிறதா புலவர் குழந்தை வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, பாலை நிலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மருதம் நிலம். மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடம் நம்மளுக்கு தெரியும், இதை இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். கல்லிடை பிறந்த ஆறும் கரைப்பெரு குளரும் தோயும் முல்லை அம் புரவி தோன்றும் முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் அப்படின்னு இந்த பாடல் வந்து சொல்லியிருக்கு. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? அதாவது மலையிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாறும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அங்கு நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். ஓகே, ஒரு மலைக்கு இடையில தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு தோன்றும். ஓகேவா? அருவியாக வந்து ஆறு தோன்றும். அந்த ஆறு அப்படிங்கிறது முல்லை நிலம், அதாவது காடு வழியாக வந்து மருத நிலத்தில் வந்து பாயும் அப்படிங்கிறது இதில் இது வரையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அங்கு நெற்பயிரை வந்து பார்த்தோம்னா காக்கக்கூடிய வகையில் கரும்பு வந்து வளர்ந்து நிற்குமா எங்கே? மருத நிலத்தில். ஓகே, பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் வந்து பார்த்தோம்னா காஞ்சி வஞ்சி மலர்கள் வந்து பூத்து நிற்கும். மருத நில வயலில் வந்து காஞ்சி வஞ்சி மலர்கள் வந்து பூத்து நிற்கும் அப்படின்றது இந்த பாடலுடைய பொருள். ஓகேவா? அடுத்து மருத நிலத்தில் இன்னொரு பாடல். மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட பொறுகரி குருத்து அளந்து பொம்மென கழிப்பர் ஓர்பால் குரைக்கழல் சிறுவர் போரில் குலுங்கிய தெங்கின் காயை புரைத்தப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. ஓகேவா? எட்டாவது பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? தாமரை மலர்கள் வந்து பார்த்தோன்னா பூத்திருக்கக்கூடிய இந்த குளத்துல, மருத நிலத்துல ஒரு தாமரை மலர் வந்து ஒரு பூத்திருக்கு. எங்கே? ஒரு குளத்துல. அந்த குளத்துல சிறுவர்கள் வந்து நீராடுறாங்களாம். ஓகே, அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தனர். அந்த குளத்துல ஒரு யானையும் வந்து நீராடுது. அதை பார்த்து வந்து பார்த்தோம்னா அவங்களாம் மகிழ்கிறாங்களாம். ஓகேவா? சிறு கழல் அணிந்த சிறார்கள் வைக்கோற் போர் குலுங்கிடும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கிறாங்களாம். அதாவது ஒரு தென்னை மரம், தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு வைக்கோல் போர் வந்து இருக்குது. அந்த வைக்கோல் போரில் வந்து ஏறி அது வழியாக தேங்காயை வந்து பறிக்கிறாங்களாம். ஓகேவா? பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அறிந்தனர். அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா காஞ்சி மரம் இருக்கு இல்லையா, காஞ்சி மரம் அப்படின்ற ஒரு மரம் வந்து மருத நிலத்தில் வந்து இருக்கும். ஓகேவா? அந்த அந்த மரத்துடைய நிழல்ல இருந்து அந்த இளநீரை வந்து குடிக்கிறாங்களாம். இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த பாடலுடைய பொருள். ரொம்ப அருமையான பாடல். ஓகே, அடுத்து நெய்தல். நெய்தல் அப்படின்னாலே கடலும் கடல் சார்ந்த இடமும். ஃபஸ்ட்டு, பசிப்பட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. ஓகே, ஒன்பதாவது பாடலுடைய பொருள் என்ன? தூய ஒழுக்கம் முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் துன்புறுவோரை கண்டு வருந்துவார்கள். தூய ஒழுக்க முறையை வந்து பார்த்தோன்னா பின்பற்றக்கூடியவங்க வந்து பார்த்தோன்னா அந்த பசி துயரால் வந்து பார்த்தோன்னா துன்புறுவோரை வந்து கண்டு வருந்துவாங்களாம். அதுபோல் தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெறும் கடலை வந்து புகுந்து விட்டாலும் மலை அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பவளங்களையும் நல் இயல்பு தோன்றும் கூடிய அந்த ஒளி முத்துகளையும் நெய்தல் நிலத்தவரை வந்து பார்த்தோன்னா கடற்கரையில் வந்து கொண்டு வந்து குவிப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த ஒன்பதாவது பாடலுடைய பொருள். ஓகேவா? நெய்தல் நிலத்தில் இன்னொரு பாடல் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, வருமலை அருவி காணல் மணலிடை உளவி காற்றில் சுரிகுழல் உலர்ந்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இருபெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தும்பியானது கரையை நெருங்கி வருகிற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிடை உலவி காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் பெண்களின் முகத்தை தாமரை மலரென கருதி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது. அதாவது ஒரு தும்பி வந்து பார்த்தோம்னா அந்த கரையை நெருங்கி வரக்கூடிய அந்த மலை போல அந்த அலையை வந்து தடவி கடற்கரை மணலிட வந்து பார்த்தோம்னா உலவி காற்றிலே தன் நீண்ட சிறகை வந்து உலர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பின்னாடி அந்த பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பெண்களுடைய முகத்தை வந்து தாமரை மலர் அப்படின்னு நினச்சி பின் தொடர்ந்து செல்லுமா தும்பி. ஓகேவா? அது வந்து நம்மளுக்கு பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது பெண்களை தொடர்ந்து போகக்கூடிய தும்பியை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குமா, வானில் ஒரு முழு நிலவு வந்து பார்த்தோன்னா பெண்களை வந்து பார்த்தோன்னா முழு நிலவாக கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த முழு நிலவை தொடர்ந்து போகக்கூடிய அந்த கருமேகம், அதாவது தும்பியை வந்து கருமேகமாக கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? கருமேகமாக நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கும் அப்படின்ட்டு ரொம்ப அருமையாக வந்து புலவர் குழந்தை வந்து இந்த பாடல் மூலியமாக சொல்லியிருப்பார். ஓகேவா? இதோட குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை முடிஞ்சிருச்சு. இதில் இந்த சொற்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குறிஞ்சிக்கு மட்டும் தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். இல்லை குறிஞ்சி முல்லை பார்த்தாச்சு, மருதம் பார்க்கலாம். வாய் வெறி அப்படின்னா சோர்வால் வாய் குளறுதல், குருளைனா குட்டி, இணைந்துனா துன்புறுதல், இணைந்துனா துன்புறுதல், உயங்குதல்னா வருந்துதல், உயங்குதல்னா வருந்துதல், இணைந்துனா துன்புறுதல். ஓகேவா? படிக்கூரை அப்படின்னா நிலத்தில் விழ, படிக்கூரைலாம் நிலத்தில் விழ, கோடுனா கொம்பு. ஓகே. அடுத்து மருதம் நிலத்தை பொறுத்த வரைக்கும் கல்னா மலை, முருகுனா தேன், அது தெரியும், முருகுனா தேன், மனம் அழகு, முருகுனா தேன், மனம், அழகு, மூணு பொருள் வந்து இருக்குது. ஓகே. அடுத்து மல்லல் அப்படின்னா வளம், மல்லல்னா வளம், செருனா வயல். அடுத்து கரி குருத்து அப்படின்னா யானை தந்தம், கரி அப்படின்னா யானை, குருத்து அப்படிங்கிறது தந்தம், அதான் யானை குருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போர் அப்படின்றது வைக்கோர் போர். புரைத்தப அப்படின்னா குற்றமின்றி, புரைத்தபனா குற்றமின்றி, போர்னா வைக்கோர் போர், கரி குருத்து அப்படின்னா யானை தந்தம், முருகு அப்படின்னா தேன்மணம் அழகு, மல்லல்னா வளம், கல்னா மலை, சிறுனா வயல். ஓகே. அடுத்து நெய்தல் நிலத்தில் சொற்பொருள் பொறுத்த வரைக்கும் தும்பினா ஒரு வகை வண்டு, அது நம்மளுக்கு தெரியும். துவரைனா பவளம், துவரைனா பவளம், மறைனா தாமரை மலர், விசும்புனா வானம், மதியம்னா நிலவு, விசும்புனா வானம், மதியம்னா நிலவு. ஓகேவா? அடுத்து இதோட முடிஞ்சிருச்சா? அடுத்து இங்கே தெரிந்து தெளிவோம் அப்படின்ற ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இராவண காவியம் அப்படிங்கிறது காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னது பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம்னா நூல்வெளி பார்த்துடலாமா? 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் இராவண காவியம். இந்நூல் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டுள்ளது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டுள்ளது. ஓகே. தமிழக காண்டத்தில் உள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளது. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க 25 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பார். புலவர் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருடைய வேண்டுகோளுக்கிணங்க எத்தனை நாட்களில் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினார் அப்படின்னா 25 நாட்களுக்கு உரை, 25 நாளில் உரை எழுதியிருப்பார். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்காரு. யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை வந்து படிச்சிருக்காரு. ஓகே. ராமாயணத்தில் வந்து எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது தான் இராவண காவியம். ஓகே. இதோட வந்து பார்த்தோம்னா இராவண காவியம் அப்படிங்கிற தலைப்பு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுக்கு ராவண காவியத்துக்கு முன்னாடி நம்ம கம்பராமாயணம் தான் கவர் பண்ணியிருக்கணும். ஆனால் கம்பராமாயணம் ரொம்ப நிறையா இருக்குது. ஓகேவா? ஓல்டு புக்காக இருக்கட்டும், நியூ புக்காக இருக்கட்டும், நிறையா பாடல் வந்து இருக்குது. நிறையா வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா வீடியோ போடக்கூடாது. அதனால் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதை நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா?
இது போல் வந்து பார்த்தோன்னா tnpsc சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனியாக கம்பைல் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?